நமக்கு வேதாகமத்துல எல்லா ஸ்திரீகளோட ரூத் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரூத் வந்து ஒரு மோவாபிய ஸ்திரீ, ஆனாலும் அவங்க கர்த்தரை பின்பற்றினாங்க. ஏன்னா கர்த்தர் அவங்களோட இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நகோமியோட மருமக தான் ரூத். நகோமி வந்து எனக்கு ரெண்டு இந்த ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போன பிறகு யூதாவிலிருந்து மறுபடியும் மோவாபை தங்குனாங்க. மோவாபிலிருந்து யூதாக்கு போறாங்க. அப்ப சொல்றாங்க, நீங்க வந்து நீ வந்து எனக்கு மறுபடியும் பிள்ளை பிறக்காது, அதனால நீங்க ரெண்டு பேரும் உங்க உங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்றாங்க. முதல் அந்த ஓர்பால் என்ன பண்ணுவாங்க, கிளம்பிட்டாங்க. ஓகே அத்தை நீங்க நான் போயிட்டேன்னு போயிட்டேன். ஆனா ரூத் என்ன பண்ணாங்க, நான் போக மாட்டேன், எனக்கு நீங்க தான், நீங்க எங்க போறீங்களோ நானும் அங்கதான் வருவேன். உங்க நம்ம வந்து மரணத்தை விட் மரணத்தை தவிர நம்ம பிரிக்க யாரால முடியாது. ஏன்னா அவங்க அங்க அத்தைய மிகவும் நேசித்தாங்க. அவங்களுக்கு யாரும் கிடையாது. இருந்தா கூட அவங்க என்ன பண்ணாங்க, உங்களோடு இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்க ஜனம்தான் என்னுடைய ஜனம், உங்களுடைய தேவன் தான் என்னுடைய தேவன். அதனால கர்த்தர் அவங்களோடு இருந்தாங்க. அவங்க மரும அவங்க மாமியாரோட பேச்சை கேட்டு தேவனோட அவங்க எவ்வளோ வேறதான் வேற இனம்தான் இருந்தாலும் கர்த்தரை முன்வைக்கும் போது அவங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஸ்திரீகளெல்லாம் பெரும்பாலும் எவ்வளோ பேர் இருந்தா கூட தேவன் அவங்களோடு இருந்தாரு. ஏன்னா அவங்க கர்த்தருக்கு பயப்பட்டாங்க. நம்ம கூட கர்த்தரோடு இருப்போம் எப்போதும். கர்த்தர் மேல நம்ம ஒவ்வொன்றும் எவ்வளோ பெரிய விஷயமானாலும் கர்த்தர்கிட்ட இருக்கும்போது கர்த்தர் நமக்கு பெரிய ஆசீர்வாதங்களை தருவார். ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் சொல்றேன். கடவுள் வந்து எல்லா ஜீவராசிகளை கூட படைச்சிட்டாரு. கட கட கடன்னு எல்லாத்தையும் என்ன பண்ணாரு, படைச்சு விட்டாரு. ஆனா நம்ம பெண்களை மட்டும் படைக்கும் போது கடவுள் வந்து பொறுமையா தாமதப்படுத்தினார். அப்போ பக்கத்துல இருக்கிற சீசர் கேட்டாரா, ஏன் கடவுளை இவ்வளவு நேரம் நீங்க தாமதப்படுத்துறீங்க? அப்ப சொன்னாராம், பெண்கள் வந்து ஒரு ஆண்களை விட பெண்களை படைக்கும் போது பயங்கரமா யோசிச்சாருன்னா அவங்களுக்குள்ள நிறைய அறிவுரைகள் இருக்கு, நிறைய டேலண்ட்டுகளை அவங்கள புகுத்தணும். அப்பதான் பெண்கள் வந்து எல்லா விதத்துல கூட முன்னேற்றம் ஆவாங்க. நம்ம எல்லா பெண்கள் இப்போதைக்கு எல்லா துறையிலும் கூட முக்கியத்துவமா இருக்காங்க. சாதாரணமா நினைக்கிறோம்ல பெண்கள் தான் இவங்க மேரேஜ் ஆயிட்டா இவங்க அடுப்புதான் இருப்பாங்க. இல்ல, இப்போ வந்து எல்லா துறைகளிலும் பெண்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு இந்த அரசாங்கத்தையே நம்ம பெண்கள் தான் ஆண்டாங்க. நம்ம சிஎம் ஆகட்டும் நிறைய இடத்துல பெண்களை முன்னுரிமை கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுல கூட நல்லா படிச்சோம்னா நமக்கு ஒரு நல்ல துறைகள்ல முன்னேற்றம் அடையலாம். நம்ம சாதாரணமா நினைக்கிறோம் இல்லையா, நமக்குள்ள எவ்வளோ திறமை இருக்கு, அதை நம்ம வெளியே கொண்டு வரணும். ஆனா ஆண்கள் அப்படி அல்ல, எடுத்தோம் கவித்தோன்ட்டு போயிடுவாங்க. நமக்குள்ள ஒரு கஷ்டமாகட்டும் துக்கமாகட்டும் குடும்பத்துல அனுசரிச்சு போவோம் இல்லையா? இந்த விஷயம் இருந்தா நம்ம என்ன ஆலோசனை பண்ணுவோம், இந்த இந்த ஒரு ஸ்டெப் எடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்வோங்கிறத நம்ம யோசித்து செயல்படும் போது நமக்கு நல்ல ஆலோசனை தருவாங்க. நம்மளும் கடவுள் கர்த்தரை நம்புவோம். கர்த்தர்கிட்ட இருக்கும்போது தேவன் நம்மளோட இடைப்படுவாராக. இந்த வார்த்தை கூட தேவன் ஆசீர்வதிப்பார்.